திருவண்ணாமலையில் அதிகப்படியான மக்கள் தங்கக்கூடிய இடம். ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லா மக்களும் ஃபர்ஸ்ட் திருவண்ணாமலையில் தங்கணும்னா ஆலயா அப்படின்றதுக்கு தான் வருவாங்க. ஆலயம் தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோடது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லா நாளுமே புக் ஆகிடும். வெள்ளி, சனி, ஞாயிறு ரூம் கிடைக்கிறது கஷ்டம். மற்ற நாட்களில் ரூம் கிடைக்கும். நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே தங்குறவங்களுக்கு வந்து சாப்பாடு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்க. அதனால நிறைய மக்கள் இது பண்ணுறாங்க. மதிய மீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது ரூபா. அதனால் நிறைய மக்கள் இங்கே தேடி வந்து தங்கிட்டு போகிற ஒரு இடமா இந்த திருவண்ணாமலையோட ஆலயம் அப்படின்றது இருக்குது. நிறைய மக்கள் இங்கே நீட்டாக இருக்கிறதுனால வந்து ஃபேமிலியோடு வர்றவங்க தங்குவாங்க. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாள் தங்கி பாருங்கள். உங்களுக்கும் ஒரு ஒரு சின்ன அதிர்ஷ்டம் வருவதற்கு, யோகம் வருவதற்கு, ஒரு எனர்ஜி வருவதற்கு எல்லையை தாண்டும் போதே உங்களுக்கு கிடைக்கும்.